பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மீண்டுமாக உங்களை இந்த இடத்திலே சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாங்கள் சீஷர்கள், disciples என்ற ஒரு தலைப்பிலே நாங்கள் இந்த இடத்திலே தியானத்துக்காக நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். சீஷர்கள் என்பவர்கள் யார்? சீஷர்கள் என்பது தேவனுக்காக ஊழியம் செய்பவர்கள் அல்லது தேவனின் கட்டளைகளை கை கொள்பவர்கள், தேவனுக்காக அவர்களோடு அவரோடு அவரை பின்பற்றுபவர்கள் என்று அநேகமாக அநேக விதமாக சீஷர்களை பற்றி கருத்துக்கள் இருக்கின்றன. வேதத்தை பார்த்தோமானால் அப்போஸ்தலர் அடிகள் பதினொன்று இருபத்தி ஆறிலே முதன் முதலிலே அந்தியோகா அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது அந்தியோகியாவிலே சீஷர்களை முதன் முதலாக கிறிஸ்தவர்கள் என்று அழைத்தார்களாம். அது மட்டுமல்ல, மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபதை நாங்கள் பார்த்தோமானால் அது இயேசுவின் பிரதான கட்டளையாக அவர்களின் சீஷர்களுக்கு கொடுக்கப்பட்டது. என்னவென்று சொன்னால், ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதுதான் இயேசுவினால் கொடுக்கப்பட்ட பிரதான கட்டளை. என்ன? நீங்கள் புறப்பட்டு போங்கள். முதலாவது நீங்கள் புறப்பட்டு போங்கள். அடுத்தது சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பின் அவர்களுக்கு ஞானஸ்தானம், பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் தேவன் பிரதான கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நீங்கள் சீஷராக்குங்கள், புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்று ஆண்டவர் பிரதான கட்டளையாக இயேசுவானவர் கொடுத்து சென்றார். அப்ப சீசனாய் இருப்பவர்கள் ஆம், ஆம், வேதத்திலே பார்க்கிறோம், அநேக காரியங்களுக்காக கர்த்தரோடு சீஷனாய் இருந்தார்கள். வேதத்திலே அநேகரை வித்தியாசமான கூட்டங்களாக நாங்கள் பார்க்கிறோம். முதலாவதாக பார்த்தோமானால் தேவைக்காக பின்பற்றிய சீஷர்கள் இருந்தார்கள். யோவான் ஆறு ஒன்று பதினான்கை நாங்கள் தியானித்து பார்த்தோமானால் அதிலே இயேசுவை பின்பற்றியவர்கள் தங்கள் தேவைகளுக்காக இயேசுவை பின்பற்றினார்கள். தாங்கள் குணமடைய வேண்டும் என்பதற்காக இயேசுவை பின்பற்றினார்கள். சில கூட்டத்தார் சில கூட்டத்தார் பேய் பிசாசு பிடித்தவர்களாக இருந்தார்கள். அதிலிருந்து ஒரு விடுதலை தேவை என்பதற்காக அவர்கள் பின்பற்றினார்கள். சில இடங்களிலே பட்டினியினால் உணவு உணவு தேவைப்பட்டது. அப்ப அதற்காக கர்த்தரை பின்பற்றினார்கள். இப்படி பல தேவைகளுக்காக ஒரு தேவைக்காக பின்பற்றிய கூட்டம் இருந்ததாக நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, எதிர்பார்ப்போடு பின்பற்றிய சீஷர்கள் இருந்தார்கள் என்று வேதத்திலே மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஏழு சொல்கிறது. பேதுரு இயேசுவை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அப்ப எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இயேசுவை பின்பற்றினால் எங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு பின்பற்றிய சீஷர்கள் இருந்தார்கள் என்று வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீர்களானால் இயேசுவுக்காக எல்லாவற்றையும் விட்ட சீஷர் கூட்டம் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்காக, அதாவது பிலிப்பியர் மூன்று ஏழிலே, எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். யார்? பவுல் சொல்லுகிறார், எனக்கு லாபமாய் இருந்த எல்லாவற்றையும் நான் கிறிஸ்துவுக்காக விட்டு விட்டேன். அதாவது அவர் எல்லா எல்லாவற்றையும் இயேசுவுக்காக விட்டுவிட்ட கூட்டம் ஒன்று இருந்தது. அப்படி பல பல விதமான கூட்டங்கள் இருந்ததாக நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். The so many different type of groups um, behind Jesus. Uh, looking for, some people are looking for their needs, அதாவது தங்கள் தேவைகளுக்காக நின்றவர்கள் இருந்தார்கள். சில வேளைகள் ஒரு எதிர்பார்ப்போடு, எக்ஸ்பெக்டேஷனோடு வந்த கூட்டங்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, the greatest group கர்த்தருக்காக எல்லாவற்றையும் விட்டவர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, வேதத்திலே பார்க்கிறோம், இயேசுவானவர் தன்னோடு ஒரு பன்னிரண்டு சீஷர்களை வைத்திருந்தார். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு எழுபது பேரை அவர் உருவாக்கி அதில் இரண்டு இரண்டு பேராக பிரித்து அவர் பட்டணங்களுக்கு, சகல பட்டணங்களுக்கு தான் செல்வதற்கு முன்பாக அவர்களை அனுப்பினார் என்று லூக்கா பத்து ஒன்றிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் அதிலே சென்ற அநேக சீஷர்களே அநேகர் இயேசுவின் உபதேசங்கள் கடினம் என்று சொல்லி அவரை விட்டு போனார்கள் என்று ஜான், அதாவது யோவான் ஆறு அறுபதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவின் இத்தனை சீஷர்களை அவர் உருவாக்கின போதும் அவரோடு இருந்தவர்கள் மிகவும் சொற்பமானவர்களாகத்தான் இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் இயேசுவின் உபதேசம் மிகவும் கடினமானது என்று சொல்லி இயேசுவை விட்டு விலகி போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறிலே, ஆகிலும் தீர்க்கதரிசிகள் வசனம் எழுதி இருக்கிறபடி இவை எல்லாம் சம்பவிக்கிறது, சீஷர்கள் எல்லோரும் ஓடி போனார்கள். அது எப்படி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதோ, வேதத்திலே அது தீர்க்கதரிசனமாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படிதான் அது நடந்தது. அதாவது சீஷர்கள் இயேசுவின் போதனையானது மிகவும் கடினமானது என்று சொல்லி அநேகர் விட்டு விலகி போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப சீஷனாக இருப்பவன், நாங்கள் எங்கள் தேவைகளுக்காக வந்து எல்லாம் எங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும் என்றால் தான் கர்த்தரை நாங்கள் தேடுவோம் என்றால் அப்படி ஒரு சீஷனாக இருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. சோ சீஷனாக இருப்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவன் ஒரு கிரயம் கொடுப்பவனாக இருக்க வேண்டும். என்ன கிரயம் என்று பார்த்தால் சீஷனானவன் கர்த்தருக்காக கொடுப்பவனாக இருக்க வேண்டும். அதாவது நீங்க பாருங்க, பேதுரு லூக்கா ஐந்து மூன்றிலே அவன் கர்த்தருக்காக தான் ஓடின படகை கொடுத்தான். கர்த்தர் அந்த இடத்திலிருந்து உபதேசம் செய்வதற்காக ஒரு படகை கொடுத்தான். அப்ப நாங்களும் எப்படி இருக்க வேண்டும்? எங்கள் வாழ்க்கை படகை நாங்கள் கர்த்தருக்கு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். வாழ்க்கை படகிலே கர்த்தரை அமர்த்து அவர் பின்பாக நாங்கள் ஓடி செல்பவர்களாக இருக்கும் போது எங்கள் வாழ்க்கை படகு சகோதரா சகோதரி, எங்கள் வாழ்க்கையான அந்த படகு நிச்சயமாக வெற்றி உள்ளதாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டிலே பாருங்கள், இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டிலே யாக்கோப்பின் பொருத்தனை, தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். அப்ப யாக்கோபு என்ன செய்கிறான்? நீர் எனக்கு கொடுக்கும் எல்லாவற்றிலும் நான் உமக்கு தசம பாகம் கொடுப்பேன் என்று அவன் என்ன செய்கிறான்? கர்த்தருக்கு கொடுப்பவனாக இருந்தான். சோ நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே நான் எப்போதும் சொல்லுவது, நாங்கள் மூன்று டீஸ், அதாவது மூன்று டீஸ் கர்த்தருக்கு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். அதாவது டைம், எங்கள் நேரத்தை நாங்கள் கர்த்தருக்கு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். ட்ரெஷர், எங்கள் வெல்த்தி, நாங்கள் என்னத்தை சம்பாதிக்கிறோமோ அதிலே யாக்கோபு கொடுத்த தசம பாகத்தை போல் நாங்களும் அதை கர்த்தருக்கு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். அடுத்த மூன்றாவது டி டேலண்ட், கர்த்தர் எங்களுக்கு தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். அந்த தாளந்துகளை நாங்கள் புதைத்து வைக்காதபடிக்கு அந்த தாளந்துகளை கர்த்தருக்கு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். சோ நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? சீஷர்களாகிய நாங்கள் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது பாருங்க, யாத்திராகமம் இருபது எட்டிலே சொல்லப்படுகிறது, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நியமிப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எங்களுக்கு ஏழு நாட்களை கொடுத்திருக்கிறார். அதிலே கர்த்தர் எங்களுக்கு கேட்பது ஒரே ஒரு நாளை எனக்கு ஓய்வு நாளாக என்னை எனக்கு பரிசுத்தப்படுத்து என்று. ஏழு நாட்களை கொடுத்த கர்த்தருக்கு அந்த ஒரு நாளை எங்களுக்கு கர்த்தருக்கு கொடுக்க முடியாதா? அந்த ஒரு நாளில் தான் நாங்கள் எங்கள் அநேக உலக காரியங்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். அங்கு பாட்டி என்று சொல்லுகிறோம், இங்கு போகணும், எங்களுக்கு கல்யாண வீடு, எங்களுக்கு சாமர்த்திய வீடு, எத்தனையோ பேர் நாங்கள் சபை கூடி வருவதை விட்டு விடுகிறோம் அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் தான். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு உலக காரியங்கள் அநேகமாக முக்கியத்துவமாக இருக்கிறபடியால். ஆனால் கர்த்தருக்கு சீஷனாக இருப்பவன் அந்த ஏழு நாளிலே அட்லீஸ்ட் ஒரு நாளை கர்த்தருக்காக பரிசுத்தம் பண்ண வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எங்களுக்கு எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். அது மட்டுமல்ல, எங்கள் கர்த்தர் எங்களிடமிருந்து என்னத்தை கேட்கிறார்? உன் இருதயத்தை தா. அந்த இருதயத்தை எங்களுக்கு கொடுக்க முடியாதா சௌரா சௌரி? கர்த்தர் மற்ற ஆண்டவர் எங்கள் எங்கள் எங்களிடம் என்னத்தை ஒன்றே ஒன்றை கேட்கிறார், உன் இருதயத்தை எனக்கு தா. அந்த இருதயத்தை கர்த்தருக்கு கொடுப்பவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அந்த இருதயத்தில் இருக்கிற சிந்தனைகள் எல்லாம் இயேசுவுக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். ஸோ நாங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோமா என்று எங்களை ஒரு விசை ஆராய்ந்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல சௌரா சோரி, அடுத்தது இயேசுவுக்காக எல்லாவற்றையும் சீஷன் விட்டு விடுபவனாக இருக்கிறான். எண்ணத்தை கர்த்தர் எண்ணத்தை விட்டு விடு என்று சொல்லுகிறாரோ அதை விட்டு விடுபவனாக சீஷன் இருக்க வேண்டும். தன் தான் போனும் போகும் பாதையிலே வாழாதபடிக்கு கர்த்தர் எங்களுக்கு இதை செய்யாதே, அந்த இடத்துக்கு போகாதே, இது பரிசுத்தம் அல்ல என்று எங்களுக்கு சொல்லும் போது அதுக்கு கீழ்ப்படிந்து அதை விட்டு விடுபவனாக இருக்க வேண்டும். அதாவது யோவான் ரெண்டு ஐந்திலே பாருங்கள், கானாவூர் கல்யாணத்திலே அங்கு ரசம் குறைவுபட்ட போது மரியாள் அங்கிருந்த ஜனங்களை பார்த்து என்ன சொல்கிறாள்? அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள், அதாவது அவருக்கு கீழ்ப்படியுங்கள். சோ சீஷனாக இருப்பவர்கள் நாங்கள் எப்படி இருக்க வேண்டும்? நாங்கள் அவருக்கு கீழ்ப்படிபவர்களாக இருக்க வேண்டும். அப்படி கீழ்ப்படிபவர்களாக இருக்கும்போது யோவான் பதினைந்து பதினான்கிலே சொன்னதின் பிரகாரமாக, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதர்களாய் இருப்பீர்கள். சோ நாங்கள் தேவனுக்கு ஏற்ற அவருக்கு உகந்த தாசனாக ஒரு மோசே எப்படி சிநேகிதனாக இருந்தானோ அப்படி இருக்க வேண்டுமானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர் விட்டு விடு என்று சொல்வதை விட்டு விட வேண்டும். அவர் சொல்லும் பாதையிலே நடக்க வேண்டும். அவருக்கு பிரியமான வாழ்க்கை நாங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக பார்த்தீர்களானால் சீஷனானவன் இழப்பவனாக இருக்க வேண்டும். லூக்கா பதினைந்து பதினொன்றிலே அவர்கள் படகுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு கர்த்தருக்காக நாங்கள் எங்கள் எங்களை இழப்பவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் பார்த்தீர்களானால் பவுல் கர்த்தருக்காக எல்லாவற்றையும் இழந்தார். தன்னிடம் இருக்கும் எல்லாம் தனக்கு நஷ்டம், கர்த்தருக்காக எல்லாவற்றையும் கொடுத்தார். அதே போல நாங்களும் கர்த்தருக்காக இழப்பவர்கள் இழக்க தயாராக இருக்க வேண்டும். பாருங்க, ஆம், முதலாவது பார்த்தோம், பேதுருவானவன் தன் படகை கர்த்தருக்கு கொடுத்தான் என்று. கொடுப்பது அரி கொடுப்பது ஈஸி, ஆனால் இழப்பது கஷ்டம். அப்ப கர்த்தருக்காக அந்த படகை கொடுத்த பேதுரு ஒரு இடத்திலே மத்தேயு இருபத்தி ஆறு எழுபதிலே எப்போது இயேசு பிடிக்கப்பட்டு அவர் அவரை அவரை வைத்திருக்கும் போது அந்த இடத்திலே அங்கு சூழ்ந்திருந்தவர்கள் பேதுருவை பார்த்து நீயும் இயேசுவோடு இருந்தவன் அல்லவா என்று சொல்லும் போது, நான் நீங்கள் என்னத்தை சொல்லுகிறீர்கள், நான் ஒன்றுமே அறியேன் என்று சொல்லி அவன் மறுதளிக்கிறான். அந்த இடத்திலே என்னை தன்னை இழக்க அவன் தயாராக இருக்கவில்லை. ஆனாலும் அவன் பின்பு மனம் திரும்பினான், மனம் கசந்து அழுதான், நான் இயேசுவுக்காக எதுவும் செய்யவில்லையே என்று தன்னை இழக்கிறான். தன்னை இழக்கிற ஒரு நீ சூழ்நிலையை ஏற்படுத்தி தன்னையே முற்றுமுழுதாக இயேசுவுக்காக பேதுரு இழந்தான் என்று நாங்கள் பார்க்கிறோம். சோ நாங்கள் சீஷனானவர்கள் நாங்கள் எப்படி இருக்க வேண்டும்? நாங்கள் கர்த்தருக்காக இழப்பவர்களாக இருக்க வேண்டும். சோ ஒரு விசை சகோதரா சகோதரி, நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்ப்போம். நாங்கள் சீஷர்களாக இருக்கிறோம், நாங்கள் எல்லாரும் சீஷர்களாக இருக்கிறோம். நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நாங்கள் கர்த்தருக்கு கிரயம் கொடுக்க ரெடியாக இருக்கிறோமா? பாருங்க, நாங்கள் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்? தேவை தேவைகளுக்காக கர்த்தரை நாங்கள் ஆராதிக்கிறோமா? அல்லது நாங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு கர்த்தரை ஆராதிக்கிறோமோ? அல்லது உண்மையாக தேவனுக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட ரெடியாக இருக்கும் ஒரு சீசர்களாக நாங்கள் இருக்கிறோமா? அது மட்டுமல்ல, நாங்கள் கிரயம் என்ன செலுத்துகிறோம்? தேவனுக்கு கொடுப்பவர்களாக இருக்கிறோமா? அல்லது தேவன் சொன்னவற்றை விட்டுவிட நாங்கள் ரெடியாக இருக்கிறோமா? அது மட்டுமல்ல, நாங்கள் இழப்பதற்கு, கர்த்தருக்காக இழப்பதற்கு ரெடியாக இருக்கிறோமா? யோபு எல்லாவற்றையும் இழந்தான் பாருங்க. அப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு வரும்போது நாங்கள் கர்த்தரை இன்னும் இறுக பிடித்து கொள்வர்களாக இருக்க வேண்டும். ஆம், இன்னும் ஒன்றை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு முன்பாக கொண்டு வர நினைக்கிறேன். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபதிலே நீங்கள் பார்த்தீர்களானால், நான் முதல் சொன்னது போல நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி என்று சொல்லப்படுகிறது. கர்த்தரின் வாஞ்சை கட்டளை எல்லாம் என்ன? சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கள். நாங்கள் ஊழியக்காரர்களாக இருக்கும் நாங்கள் கர்த்தரும் எங்களிடமிருந்து என்ன எதிர்பார்ப்பது? நாங்கள் சீஷர்களை உருவாக்க வேண்டும். எந்த சபையாக இருந்தாலும் சீஷர்களை உருவாக்காத சபை தேவனின் பிரதான கட்டளைக்கு கட்டுப்படாத சபையாகத்தான் இருக்கிறது. சோ நாங்கள் அந்த இருதயம் எங்களுக்கு வர வேண்டும். நாங்கள் மட்டும் ஊழியம் செய்வது, நாங்கள் மட்டும் ஓடுவது அல்ல, எங்களோடு ஓடும் எல்லாரையும் உருவாக்கி அவர்களை சீஷராக்கி கர்த்தர்களுக்கு கொடுக்க வேண்டும், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். அதைத்தான் கர்த்தர் எங்களிடம் எதிர்பார்க்கிறார், சீஷராக்குங்கள் என்று. ஸோ நான் நினைக்கிறேன் இது ஒரு உங்களுக்கு ஒரு பலனுள்ள தியானமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு பாடலோடு நாங்கள் இதை முடித்துக் கொள்ளலாம். Thank you Father. உமக்காகத்தான் வாழ்கின்றேன், உம்மையே நேசிக்கின்றேன், உமக்காகத்தான் வாழ்கின்றேன், உம்மையே நேசிக்கின்றேன், பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே, பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா, எஜமானனே என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே, என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன், உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன்.
அழைத்தீரே உம் சேவைக்காய், அழைத்தீரே உம் சேவைக்காய், அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. ஆமாண்டவரே ஐயா, நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை ஒவ்வொருவரையும் உமது சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, உமது வார்த்தை பிரகாரமாக நாங்கள் உமக்கு கிரயம் கொடுப்பவர்களாக எங்கள் வாழ்க்கை படகிலே உம்மை ஆண்டவரே அப்பா உம்மை வரவேற்கிறோம் கர்த்தாவே. எங்கள் படகிலே நீங்க எங்களை நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. முடிவு பரியந்தம் உமது கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து ஆண்டவரே ஐயா உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே செபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you.